அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aram YouTube channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இயற்கைக்கு சம்பந்தமான இயற்கையை காக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடன் பயணித்து அவர்களின் கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் trees ட்ரஸ்ட் என்ற அமைப்பின் நிறுவனர், பசுமை பாதுகாவலர், கிரீன் கமாண்டோ திரு ஸ்ரீகுமார் மாயாண்டி அவர்கள் தான் அந்த பர்சன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வண்டலூர் உயிரியல் பூங்கா பக்கத்தில் இருக்க N S G national security guard headquarters. இங்கே போன ஜூன் அஞ்சு சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு tree plantation event ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகும்போதே ஃபுல்லாக செக்யூரிட்டி கார்ட்ஸ் தான் இருந்தாங்க. இந்த இடத்துல எந்த காரணத்தை கொண்டும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஃபோன்ஸும் not allowed. Special permission வாங்கி தான் tree plantation மட்டும் எடுக்க நம்ம கேமராவை எடுத்துட்டு போகணும். tree plantation தவிர வேற எந்த இடமும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு கமாண்டோவோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் இருந்தது. ஜென்ரலாக ட்ரீ பிளான்டேஷன்னா நிலத்துல செடிகள் நட்டு வளர்த்து தான் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க மலை மேலே செடி நடுறாங்க. இது ரொம்பவே ஆச்சரியமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. இந்த ஈவெண்ட்டுடைய பேரு அணி நிழற்காடு அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த அணி நிழற்காடு அப்படின்னா என்ன? இப்படி மரம் நடுறதால என்ன பயன்? நீங்க ஒரு தன்னார்வலராக எப்படி இவங்க கூட ஜாயின் பண்ணி டிராவல் பண்றது? உங்களுடைய கம்பெனிஸும் இந்த மாதிரியான சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் ஸ்டாஃபை வாலண்டியராக பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா எப்படி இவங்களை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்ற மொத்த விஷயமும் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். யூபிஎஸ் சார்பாக இன்னைக்கு நம்ம இங்கே வந்து முந்நூறு மரக்கன்றுகள் நட போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்த பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ பண்ணுறேன் நான். ஆக்சுவலி இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி கார்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ கருப்பு பூனை படையோட ஆன்டி டெரரிஸ்டோட South Indian head quarters, correct தானே சார்?
South Indian head quarters. இந்த அஞ்சு நாலஞ்சு மாநிலத்தில் டெரரிஸ்ட் பேஸாக எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் இங்கிருந்து தான் போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துலேருந்து என்னோடய ஃபஸ்ட்டு பிளான்டேஷன் ஆரம்பித்தோம். இது வரைக்கும் நேற்றை வரைக்கும் அறுபத்தி மூணாயிரம் மரம் வச்சு முடிச்சாச்சு.
Super.
ஒன்று, இந்த இடம் நான் ஏன் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து மரக்கன்றுகள் நட்டு வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். நிறைய இடத்துல த்ரூ அவுட் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாம் பண்ணியிருக்கோம். பட் எனக்கு ரிசல்ட் வரல. சும்மா வச்சுட்டு நம்ம அதுக்கு பின்னாடி அலைஞ்சு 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 டைம் வேஸ்ட் ஆகுது, எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, ரிசல்ட் வரல. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ப்ரொடெக்டடு லேண்ட் இருந்துருச்சுன்னா நமக்கு வந்து வைக்கிறது வளரும். ஒரு ஒன் இயர் மெயின்டைன் பண்ணி, இப்போ நீங்கள் அம்பத்தூர் ஈவெண்ட்டுக்கு யாரெல்லாம் வந்தீங்க?
ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட்
வந்தீங்கல்ல? போயிருக்கு. ஒரு ஃப்ளட்டை தாண்டி அதை வந்து கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது மரம் வந்து டேமேஜ் இருந்தது. அது திருப்பி ரீப்ளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆகஸ்ட்டில் தான் பண்ணோம், ஆகஸ்ட் டுவெண்ட்டி எய்த்தில் தான் பண்ணோம்.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் போனால் இன்னும் வந்து க்ரீனரி நல்லா வரும். அப்போ ஆஃப்டர் பிஃபோர் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நான் உங்களுக்கு அதை அனுப்பி தர்றேன். ஸோ ஆயிரம் மரம் நட்டதில் இரநூறுலேருந்து முந்நூறு மரம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதை நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம், ரீப்ளான் பண்ணிட்டோம். இப்போ அன்னைக்கு நீங்கள் கொடுத்த ஆயிரம் மரம் அங்கே உயிருடன் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் நீங்கள் நடுற மரம் உயிரோடு இருக்கும். இங்கே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். ஏன்னா பொதுவாக மிலிட்ரிக்காரங்களுக்கு வந்து மரம் மேலே ரொம்ப இயற்கை மேலே பட்டிருக்கும், மரம் மேலே கிடையாது. நமக்கு தான் முப்பது நாள் வேலை, இருபத்தொம்பது நாள் வேலை, முப்பதாவது நாள் சம்பளம், பதினஞ்சு நாள் செலவு, அவ்வளோதான். அடுத்து கிரெடிட் கார்டில் ஓட்டுறவங்க தான் நம்ம. பட் இவங்க அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
Uh, sir, very good morning. So first of all, happy World Environment Day.
Thank you
So இங்கே வந்தது it's a good opportunity. So நீங்கள் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க சார்? உங்களை பற்றி ஒரு short intro.
sir. N என்னோட ப்ரொஃபஷன்றது வந்து வேறு. ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாட்டின் பொற்கிஷம் ஐயா நம்மாழ்வாரை கிண்டல் அடித்து மீட் பண்ணோம். என்ன காரணம்னா, தாடி வச்சு கா பச்சை துணி போட்டால் நம்ம வந்து எல்லாரையும் சாமியாருன்னு நினைப்போம். அப்படி ஒரு சாமியாருன்னு நினச்சி கிண்டல் அடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து மறுபடியும் அவர் வந்துட்டு தம்பி அப்படின்னு. அப்புறம் திரும்பி பார்த்தா அன்னையிலிருந்து அவர் மேலே ஒரு பேஷன் வந்துருச்சு. ஆக்சுவலி அவர் சயின்டிஸ்ட்டு, இயற்கை விஞ்ஞானின்னு தெரிஞ்சு அவர் மேலே ஒரு பேஷன் வந்து அவரு கூட கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணோம். அப்போ அவரோட கனவு வாழ்வியல் அப்படின்னா பாரம்பரிய இயற்கை விவசாயம் ப்ரமோட் பண்ணுறது அவங்களோட வாழ்வியல் வாழ்க்கை. அதுக்காக தான் ஃபுல் டைம் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அவர் கூட போய் இம்ப்ரெஸ் ஆகி என்னோடய ப்ரொஃபஷனை விட்டு வெளியே வந்து இப்போது இயற்கைக்காக வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஸோ உங்களுக்கு அவர் ஃபுல் இன்ஸ்பிரேஷன்.
ஒன்று. ரெண்டாவது வந்து ஐயா அப்துல் கலாம் கூட க்ரீன் கலாம் ப்ராஜெக்ட்டு இல்லை மூணு ப்ராஜெக்டை வந்து டைரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். டிஆர்டிஓட அண்டரில் அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருந்தார். அதில் ஒரு மூணு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு பேர் த்ரூ அவுட் இந்தியாவில், அஞ்சு பேர் தமிழ்நாட்டில், அதில் ஒருத்தன் தான். ஸோ Abdul கலாமோட குளோபல் வார்மிங்கும் நம்மாழ்வாரோட பாரம்பரிய இயற்கை விவசாயம், உலக வெப்பமயமாகுதல், பாரம்பரிய இயற்கை விவசாயம்.
Very nice combination.
இயற்கை விவசாயம் தான் எல்லாருக்கும் தெரியும்.
Correct.
இயற்கை விவசாயமும் பாரம்பரிய இயற்கை விவசாயமும் ரெண்டும் ரெண்டு. அது நிறைய மக்களுக்கு தெரியல.
ம்
ஸோ அது அவரோட அந்த பாரம்பரிய விவசாயம் வருங்காலத்தில் உருவாகணும் அப்படின்னா இந்த மண்ணுக்கு உயிர் ஊட்டணும். மண்ணுக்கு உயிர் ஊட்டணும்னா மரங்களால் தான் முடியும். மாட்டுச்சாணி, ஆட்டுச்சாணி, கோமியம், மரங்கள், அதுக்கு சில மரங்கள் இருக்குது, இதால தான் முடியும். ஸோ அது இவங்களை ரெண்டு பேரோட காம்பினேஷன் இல்லைன்னா அவங்க ட்ரீம்ஸை நான் உள்வாங்கி நான் வந்து இதை பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு சார். அப்புறம் இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா யூஸ்வலாக பிளான்டேஷன்னா ஒரு சர்ஃபேஸில் எல்லாரும் போய் பண்ணுவாங்க, அப்படி தான் பார்த்துருக்கோம். இது வந்து எல்லாருமே இப்போ நீங்கள் யாரையும் கார்ப்பரேட்டை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா சர்ப்ரைஸாக இருக்கும். ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரியும் இருக்குது, மவுண்டனில் ஏறுற ஆல்மோஸ்ட் ட்ரெக்கிங்கோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் செடி நடுறது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ இந்த இடம் எதுக்கு சூஸ் பண்ணுறீங்க?
இந்த இடம் சூஸ் பண்ணுறதுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து பத்தொம்பது வரைக்கும் நான் மரம் நட்டுருந்தோம். எனக்கு ரிசல்ட் இல்லை.
நிறைய இடத்துல நூறு மரம் நட்டு ரெண்டு வருஷம் நல்லா வளரும். மூணாவது வருஷம் போகும்போது ஒன்றா ரோடு வைடனிங் வந்திருக்கும், இல்லைன்னா இபி லைன் போயிருக்கும், புதுசாக வீடு வந்திருக்கும், இது புதுசாக பில்டிங் வந்திருக்கும், ஏதாவது ஒரு ரீசனால் அந்த மரம் போகும். இது என் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. கொரோனான்ற ஒரு நோய் வந்துருச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது நான் இயற்கை மேலே வச்சுன்ற உண்மையான பற்றா என்னன்னு தெரியாது, எனக்கு அழைப்பு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ரொடெக்டடில் நான் என்ன நினச்சாங்களோ கொரோனா மூலியமாக எனக்கு அந்த இடங்கள் வந்துருச்சு. ப்ரொடெக்டட் லேண்டில் மரம் வைக்கணும். நான் இங்கே வந்தோம் பார்த்தோம், நான் வரல, இந்த மிலிட்ரி பேஸ்லேருந்து என்ன பிக்கப் பண்ணி அன்றைக்கி வெளியே இறங்க முடியாத சுச்சுவேஷன், அங்கேருந்து இங்கே வந்து இந்த இடத்த பார்த்து பார்க்கும்போது நல்லா இருந்தது. அப்போ நான் வச்ச டிமாண்ட் என்னென்னா, சர்ஃபேஸ் லேண்டில் வச்சுருவோம். இந்த மலைன்றது வந்து எங்களுக்கு அன்றைக்கி கண்ணில் படலை. சர்ஃபேஸ் லேண்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் மரம் வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் தான் இனி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது ஒரு வாட்டி மலைக்கு மேலே இங்கே ஒருத்தர் இருந்தார், ஒரு higher level higher level officer. அவர் மூலியமாக ஒரு ரவுண்டு ஃபுல்லாக மலை சுற்றும் போது இந்த மரத்தை வெட்டிட்டு நம்ம மரம் வச்சா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு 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 கான்செப்ட் வந்துருச்சு.
கான்செப்ட் அங்கே தான் க்ரோ ஆயிருக்கு.
ஆனால் அது வந்து சீமக்கருவேல மரம், நாட்டுக்கு தேவையில்லாத மரம். அந்த மரங்களை அழித்து வச்சா இடம் நமக்கு கிடைக்கும், தண்ணி நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லி இங்கே போர் போட்டு ஒரு தொட்டி கட்டி இங்கே மோட்ரு போட்டு இங்கே இருந்த தண்ணி இந்த முந்நூற்றம்பது அடி மேலே ஹைட்டுக்கு நாங்கள் வந்து தண்ணி எடுத்து வச்சோம். அப்புறம் ஆரம்பித்தோம் ஒரு இடத்துல இருந்து. கொரோனா இந்த கமாண்டோஸ் எல்லாம் வந்து குவாரண்டைனில் இருக்கும், இவங்களை இந்த ஆஸ் பர் ரூல்ஸ் படி குவாரண்டைனில் இருக்கக்கூடாது, ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கணும், மற்ற கமாண்டோஸோட மிங்கிள் பண்ணவும் கூடாது. ஸோ இதை ஒரு ஆக்டிவிட்டீஸ் மாதிரி கொடுத்து என்னோடையும் என்னோடய வாலண்டியர்ஸோடைய நாலேஜில் நாங்கள் கொஞ்சம் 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 நூறு இரநூறு நூறு இரநூறு நூறு இரநூறு நட்டு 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 வரும்போது நமக்கு ஒரு idea, we are creating land. இடம் எல்லா இடத்துல இருக்குது, அது நம்ம எந்த பார்வையில் பார்க்குறாங்களோ அதை பொறுத்து இருக்கும் நம்ம க்ரியேட் பண்ணக்கூடிய இடம்.
ரொம்ப சூப்பர் சார்.
ஸோ இந்த இடம் வந்து ஒரு மரம் நட்டு வச்சு அந்த மரம் எத்தனை வருஷம் உயிர் வாழ்கிறாங்களோ அத்தனை வருஷம் இந்த மரம் இங்கே உயிர் வாழும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு லட்சம் மரம் இங்கே வளர்ந்துருச்சுன்னா நியர்பை சென்னை, இங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கும் சரி நியர்பை சென்னைக்கும் சரி இது மிகப்பெரிய ஆக்சிஜன் ஃபேக்ட்ரியாக மாறும்.
பின்னாடி நியர்பை வெரி நைஸ் சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த செடிங்கெல்லாம் நீங்கள் எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க சார்? இப்போ இவ்வளோ பேர் நடணும்னா ஃபஸ்ட்டு பிளான்லாம் பண்ணியிருக்கணும்.
இந்த செடிகளை வந்து ஆமாம், ஏன்னா ஒரு மண்ணில் எந்த மரம் வளரும், அந்த மண்ணில் அந்த மண்ணில் எப்படி வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து வாங்கி இங்கே கொண்டு வந்து அதை ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு சாப்ளிங்ஸை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அதை வளர்த்துட்டு அதுக்கு எந்தெந்த மண்ணில் எது வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஓனாக மேக் தயார் பண்ணி போராட்ட போராட்டமான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி நெருப்பில் முளைக்க வச்சு வளர வச்சு இங்கே கொண்டு வச்சு வள
இந்த மாதிரி இருக்கிறதா ரொம்ப டிஃப்ரென்ஸ். இந்த மாதிரி யாரும் யூஸ்வலாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை மாதிரி மாதிரி பர்சன் ஒரு வெரி ஸ்பெஷல் பர்சன். அது இன்னைக்கு பார்த்ததுல very very nice sir.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you.
வணக்கம் அனைவருக்கும் உலக சுற்றுச்சூழல் தின நல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஜூன் அஞ்சு வேர்ல்டு என்விரான்மெண்டல் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து எட்நூறு மரக்கன்றுகள் வந்து வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற என்எஸ்ஜி, அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டோட anti terrorist South Indian head குவார்ட்டர்ஸில் பண்ணுறோம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் இங்கே பண்ண போகிறோம். இதை ஆக்சுவலி இங்கே பண்ணுறது என்னென்னா, இது ஒரு மலை, ஒரு முந்நூற்றம்பது அடி ஹைட் இருக்கிற மலை, ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் டயா இருக்குது. ஸோ இதிலும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சீமக்கருவேலம், அதாவது நாட்டுக்கும் மண்ணுக்கும் மனிதனுக்கும் இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய உயிரினத்துக்கும் தேவையான மரக்கன்றுகள் நட்டு வச்சு வளர்க்குறதுன்றது ஒன்று. இந்த அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையில்லாத மரக்கன்றுகளை அகற்றுவதுன்னு ஒன்று. ஸோ ரெண்டு வேலையும் ஒன்றா நான் இங்கே செஞ்சிட்ருக்கோம். இங்கே ஏன் தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் மரம் வைக்கிறதுக்கு கிடையாது, வளர்கிறதுக்கு உண்டான இடம் இங்கே இருக்குது. ஸோ இங்கே தண்ணி ஃபெசிலிட்டிஸ் எட்நூற்றி ஐம்பது காட் மிலிட்ரி குவார்ட்டர்ஸ் இருக்காங்க. இதில் வருகின்ற எஸ்டிபி வாட்டரை யூஸ் பண்ணி இந்த மரத்தை, சீமக்கருவேல மரத்தை அழித்து இங்கே வந்து மரங்களை நட்டு வச்சு வளர்க்குறோம். ஒரு இருபத்தஞ்சி லட்சம் மரம் ஒரே இடத்துல வளர்ந்துருச்சுன்னா மழை மேகங்களை அறுவடை பெய்கின்ற ஒரு எந்திரம் இங்கே நம்மளால் உருவாக்க முடியும். இல்லைன்னா வருங்காலத்தை ஒரு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரியை நம்மளால் இங்கே உருவாக்க முடியும். இன்றைக்கி அட்மாஸ்பியரில் இருக்கிற ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மி ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி நாற்பத்தி நாலு டிகிரி வெயில் ஆயிடுச்சு, நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில் ஆயிடுச்சு, பத்து வருஷத்தில் பத்து டிகிரி இன்க்ரீஸ் ஆகும்னு எல்லாம் வாயால் சொல்லிட்டு இருக்கிறத விட செயலில் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் செயலில் பண்ணிடுச்சுன்னா அது வருங்கால சந்ததியினருக்கு நல்லா யூஸ் ஆகும். இதுக்காக இந்த இடம் பர்டிகுலராக நான் சூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடம் மட்டும் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டிஃபென்ஸோட அண்டரில் வர நாலஞ்சு பேஸை வந்து நான் சூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து தான் இந்த மாதிரி இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் நிறைய இடங்களில் மரம் நட்டோம். பள்ளிக்கல்வித்துறை ஆகட்டும், ஆவின் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எலக்ட்ரிசிட்டி போர்டு ஆகட்டும், Chennai corporation, Chennai metro water, Indian railway, இந்த மாதிரிப்பட்ட எல்லா இடத்துலையும் வச்சுருக்கோம். பட் பர்டிகுலராக என்னோட ஒரு கனவு என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல மோர் trees இருந்துருச்சுன்னா நம்மளால் மழை மேகங்களை அறுவடை செய்ய முடியும். ஸோ இதனால நான் இந்த இடம் சூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி more than hundred and fifty plus volunteers இன்றைக்கி இங்கே வந்து காலையில் ஆறரை மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் இங்கே வந்து ஐநூ எட்நூறுக்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு வச்சு முடிச்சாச்சு.
வாலண்டியர்ஸ் இன்றைக்கி வந்ததுன்றது வந்து ஒரு செட் ஆஃப் வாலண்டியர்ஸ்னால் சென்னை சிட்டியில் இருக்கிற மலையாளி வாலண்டியர்ஸ் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த யூபிஎஸ் கொரியர் கம்பெனியில் இருக்கிற வாலண்டியர்ஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் ட்ரீஸோட பர்மனெண்ட் வாலண்டியர்ஸ்னு ஒன்று இருக்குது. இவங்க கோஆர்டினேட் பண்ணுறதுக்கும் இவங்களும் வந்திருந்தாங்க. ஒரு ஒன் வீக்காக இங்கே வந்து ட்ரீ பிளான்டேஷன் வேலை நடந்துட்டு இருந்தோம். அந்த வேலையெல்லாம் முடித்து அப்போவும் வந்து ட்ரீஸோட வாலண்டியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. So hundred and fifty plus volunteers டோட்டலாக வந்திருந்தோம். இந்த இந்த இடத்துல நடுற மரங்களை எல்லாமே இந்த மண்ணுக்கு என்ன மரம் வளருமோ அந்த மரம் தான் வளரும் வைப்போம். என்ன காரணம் அப்படின்னா நாட்டு மரம் தான். நான் என்னைக்கு மரம் வைக்க ஆரம்பித்தானோ அன்னையிலிருந்து இது வரைக்கும் நாட்டு மரங்கள் மட்டும்தான் வளர்க்குறோம். நாட்டு மரங்கள் அப்படின்னா மோர் ஆக்சிஜன் ப்ரொடியூசபிள் trees. இது தேர்ந்தெடுத்து அறுபத்தொன்பது வகையான மரங்கள் நம்மாழ்வார் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் கூட இருந்ததுனால அந்த மரங்கள் மட்டும்தான் நாம் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மரங்களை நட்டு வச்சு வளர்க்கும்போது அந்த மரங்களில் வர்ற பறவைகள் போடுகின்ற எச்சம், அந்த இலை தழைகள் மண்ணோடு மண்ணாக மக்கள் கிடைக்கிற மைக்ரோப்ஸ், இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் மண்ணுக்கு உயிரூட்டத்தக்க மரங்களாக மாறிடும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட மரங்களெல்லாம் வச்சுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி பங்கெடுத்த அனைவருக்கும், இன்றைக்கி பிறக்கின்ற அனைத்து குழந்தைங்களுக்கும் இந்த மரத்தை நாங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம். ஸோ இயற்கை இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு மரங்களை நட்டு வைங்க, மழை வர வைங்க. அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சந்ததியினருக்கு ஏதாவது ஒன்று நல்லது செஞ்சுட்டு போனோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அட்லீஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மரத்தையாவது நட்டு வச்சு வளர்த்து இயற்கைக்கு கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார். நான் வந்து சென்னை குன்றத்தூர்லேருந்து வரேங்க சார். நான் வந்து சென்னை மாநகராட்சியில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு அறிமுகம் சார். குன்றத்தூரில் வந்து சம்பந்த நகர் பூங்காவில் வந்து ஒரு இருபது நாட்டு மரங்கள், புங்கை, வேப்ப மரம், பூவரசு, நாவல், அந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு இருபது மரங்கள் நட்டாங்க. அதுலேருந்து அவர் எனக்கு வந்து ரொம்ப அறிமுகமானார். அவர் கூடவே நானும் பயணம் செய்ய ஆரம்பித்தேன். செங்கத்தில் வந்து மரம் நட்டிருக்கிறாரு. இது வரைக்கும் ஒரு ரெண்டரை லட்சம் மரத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு நட்டிருக்கிறாருங்க சார். இங்கே வந்து இந்த என்எஸ்ஜி ரெண்டாயிரத்துலேருந்து நான் வந்துட்டுருக்கிறேன் கூட. முள்பதார் மாதிரி இருக்கும் இந்த இடம். அதெல்லாம் சீர் செஞ்சு என்எஸ்ஜி கமாண்டர் அவங்க உதவியோடு இங்கேயும் வந்து ஆயிரக்கணக்கான மரம் நட்டிருக்கிறாங்க. அவர் கூட வந்து பயணம் செய்யறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு மரங்கள் தான். ஆரம்ப காலத்தில் வந்து அவர் பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் ஐயா கூட வந்து ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் அவர் என்ன பண்ணுவாருங்கன்னா, இந்த கல்யாணம் அந்த மாதிரி இடத்துங்களில் வந்து இந்த செடிங்கள்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க பரிசு கொடுத்துட்டு. அந்த செடியை வந்து கல்யாண சத்திரத்துலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா இங்கே ஒரு பத்து செடி இருக்குதுன்னுவாங்க. அதுக்கு கூட இவர் வண்டி எடுத்துன்னு வருவார். கேளம்பாக்கத்துலேருந்து சென்னையில் எங்கே இருக்குதோ வந்து அதுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த செடி சாகக்கூடாது, சாகரிக்கக்கூடாதுன்ட்டு அதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்து அங்கங்கே எடுத்து போய் நட்டு வச்சிருக்கிறாருங்க ஐயா. நல்ல மனித வாழ்வுக்கு தேவையான ஆக்சிஜனையும் நீரையும் அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு கொடுக்குறாருங்க. அவருக்கு அவரோட தொண்டு மேலும் தொடரணும். அவர் கூட நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோன்ட்டு தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
காலநிலை மாற்றத்தால் அழிந்து வரும் பூமி. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பூமி மனிதன் வாழ்வதற்கு தகுதியற்றதாக மாறிக்கிட்டே வருது. பூமி உருவான நாள் முதல் இது நாள் வரை இந்த அளவுக்கு பூமி சூடானதா இல்லைன்னு அறிவியல் அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு, பனிமலைகள் உருகிக்கிட்டு இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிக்கிட்டு இருக்கு, கடல் மட்டம் உயர்ந்துகிட்டு இருக்கு. நம்மால எந்த அளவுக்கு இந்த இயற்கையை டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இனியாவது நாம் இந்த பூமியை கொஞ்சமாச்சும் சரி செய்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். நம் பூமியை காக்க போராடும் இந்த தன்னார்வலருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். தலை வணங்குகிறது Aram.